Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை tea போட்டு பாருங்கள். teakadai குடிக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மெத்தடில் tea போட்டிங்கன்னா வீடே மணக்கும், ருசி அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி போடுறது பார்த்துடலாம். இப்போ tea போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தை கழுவி இருந்தீங்கன்னா இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணி அந்த ஈரத்தெல்லாம் வந்து எடுத்துருங்க. நம்ம இன்றைக்கி மூணு டம்ளர் அளவுக்கு tea போட போகிறோம், மூணு பேர் குடிக்கிற அளவு. அதுக்கு இப்போ முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பசும்பாலில் தான் வந்து போட போகிறோம். அதனால நம்ம ஒரு டம்ளர் மட்டும்தான் தண்ணி சேர்த்துக்கிறோம். நீங்கள் பாக்கெட் பால் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்துட்டு இந்த பால் வந்து கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பால் வந்து கொதி வர ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து tea தூள் வந்து சேர்த்துக்கணும். நல்லா வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு tea தூள் சேர்த்துக்கோங்க. tea தூள்லேயே வந்து ஹோட்டல் பேக்குன்னு சொல்லிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த tea தூள் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அந்த tea தூள் தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கொஞ்சமாக சேர்த்தா கூட நல்லாவே வந்து டிகாஷன் இறங்கும். இப்போ tea தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த ரங்கு எல்லாமே இறங்கி நல்லா நமக்கு tea வந்து திக்காக வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு கொதி விட்டுக்கோங்க tea தூள் சேர்த்ததுக்கப்புறமா. இப்போது இதில் வந்து இஞ்சி வந்து நான் இந்த அளவு சேர்த்துக்கிறேன். மூணு பேருக்குங்கிறதுனால இந்த அளவுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அது கூடவே ரெண்டு ஏலக்காவை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதையுமே வந்து ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா இது கூடவே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இடையில இடையில இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுக்கோங்க கரண்டியை வச்சு. நம்ம இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது தான் அந்த மேலே படர்ந்துருக்க tea தூள் எல்லாமே வந்து நல்லா கீழே போய் அந்த ரங்கு எல்லாமே வந்து நல்லாவே இறங்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மேலே நல்லா ஆடை எல்லாமே கட்டி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சுகர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் அதிகமாகவே குடிப்பீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. tea வந்து நல்லாவே இனிப்பு இழுக்கும். ஸோ அது வந்து உங்களோட விருப்பம் தான். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் நம்ம கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு அடுப்பில் இருந்தாலே போதும். ஜஸ்ட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக நல்லா தலபுலன்னு கொதிக்க வச்சுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே அடுப்புலேயே வச்சுக்கோங்க, உடனே இறக்க வேணாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம டீயை வந்து இப்போ வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வடிகட்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக teakadai ஸ்டைலில் வந்து சூப்பரான இஞ்சி ஏலக்காய் tea வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் இந்த ஸ்ட்ரைனரில் உள்ள tea தூளையும் இந்த மாதிரி கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுதான் வந்து டீயோட சுவையே வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஒரு டம்ளரில் tea எடுத்துகிட்டு நல்லா மேலே ஹைட்டில் தூக்கி வந்து நல்லா ஆற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு நுரப்பொங்கி வரும் tea. அவ்வளோதாங்க, வீட்டிலே teakadai ஸ்டைலில் சூப்பராக நம்ம tea போட்டாச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் tea போட்டு பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். அப்படியே கடைகளில் குடிக்கிற மாதிரியே இருக்கும். வீடே மணக்கும் கம கமன்னு. குடிச்சு முடித்ததுக்கப்புறமா நல்லா ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். உங்களை மாதிரி tea லவர்ஸ்க்கும் இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. tea ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களாம் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.